ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் யாமினி. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அங்கே பாருங்களேன், 11 மணி ஆக போகுது. 11 மணிக்கு இன்னும் ஒரு 1/4 மணி நேரம் இருக்குது. எங்கள் அம்மா வந்து இப்போ போண்டா சுட்டுட்டு வந்தாங்க. நான் பூ கட்டிகிட்டு இருக்கிறேன், போண்டா எடுத்துகிட்டு வா மம்மி அப்படின்னு சொன்னா, காற்றடிக்குதுன்னு வெளியே உட்காந்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். போண்டா எடுத்துகிட்டு வா மம்மின்னு சொன்னா, பேய் பிடிச்சிக்குமா உள்ளே வாடிங்கிறாங்க. நான் என்ன பண்ணுறது? பூ மடியிலலாம் பூவாக இருக்குது, உள்ளார போண்டா இருக்குது. நான் போண்டாவை பார்க்கட்டா பூவை பார்க்கட்டா? எனக்கே ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே சொல்லுங்களேன், நான் போண்டா சாப்பிட போட்டா 11 மணிக்கு, இல்லை பூ கட்டுட்டா, இல்லை தூங்கட்டுமா? இது நானே பைத்தியமாக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே நீ பைத்தியம் பண்ணுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய்.